என்பவர் இறந்து போய்விடுகிறார் அவருக்கு ஒரு ஆண் பிள்ளை இருந்துச்சு அவர் இறந்து போயிடுறாரு சின்ன வயசுல அவர் எல்லா பண்ணும் அவங்க இறந்த உடனே மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க நதியுடைய மகன் தான் அன்னைக்கு கிரகணம் ஏற்படுது வானத்துல கிரகணம் ஏற்படுது நபியுடைய மகன் தான் இந்த கிரகணம் ஏற்படுது அப்படின்னு பேசிக்கிறாங்க வேற வேற ஆளா இருந்தா என்ன செய்யும் சம்பந்தம் இல்லாட்டா கூட சம்பந்தப்படுத்துவான் யாராவது தலைவன் மூத்தா போன அன்னைக்கு மழை பெஞ்சிருச்சுன்னு சொன்னா வானமே அழுகுதும்பா யாராவது வர்ற அன்னைக்கு மழை தலைவருடைய மகிமைய பத்தியலாம் அவர் காலை வச்சாரு மழை வந்துருச்சுமா மழை வந்திருக்கலாம் அவர் காலை வச்சிருக்கலாம் காலை வச்சதுக்கு மழை வச்சு சம்பந்தமிக்கானே சிந்திக்க மாட்டான் அப்ப நான் மழை இல்லாத எல்லா இடத்துலையும் கூட்டிட்டு வைக்க முடியுமா இவனுக்கே தெரியும் ஒரு தலைவனை சூப்பரவுக்காக வேண்டி அவன் வரும்போது மழை பெஞ்சா இவன் காலை வச்சான் புண்ணியமா மழை செத்து போகும்போது மழை வந்தா புண்ணியமா போனா வானம்ல அழுவுதான் இப்ப அழுகுதான் அப்ப கிருவசீர் இப்படி எல்லாம் சொல்லி மக்களை ஏமாத்துறான் வயிறுச்சா இவர் தாங்கிறான் மலையளிச்சா இவர் இப்படி எல்லாத்தையும் சொல்லி கடவுள் செயலாளர் ஏமாத்திக்கிட்டு இருக்கான் நபிகள் நாயகம் சலல்லாஹலை செல்லமுடைய அருணி தோழர்கள் ஆரம்ப படித்தளத்திலே இருந்த சில தோழர்கள் இந்த நிகழ்ச்சியோடு இந்த இவ்விராஹியினுடைய மரணத்தை சம்பந்தப்படுத்துகிறார்கள் நபிகள் நாயகம் சலல்லாக செல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா யாருடைய மரணத்திற்காகவோ யாருடைய பிறப்புக்காகவோ இதெல்லாம் ஏற்படுவதில்லை இறைவனுடைய கட்டளை கட்டளைப் நடந்து கொண்டிருக்கிறது முடியல ஆமா சிறுகா இல்லையா கடவுள் கொள்கைக்கு ஊர் விளை தன்னை முன்னாடி வைக்கவே இல்லை தன்னை கேட்டா ஏற்கனவே உள்ள சமுதாயங்கள்லாம் சீர்கட்டு போனதற்கு அந்த பெரியார்கள் தான் கருவியா பயன்படுத்தப்பட்டாங்க யாரு போதிச்சாங்களோ அன்பே கடவுள் தான் அர்த்தம் அன்பே கடவுள் சொன்னா புத்தகம் அன்புதாண்ட கடவுள் கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று சொன்னவன் என்னை கடவுள் நாத்திகனாக இருந்த புத்தன் புத்தன் வந்து இன்னைக்கு கடவுள் ஆயிட்டான் பெரியார் சுயமரியாதை பிரச்சாரம் பண்ணார் கடவுள் இதுலே இல்லைன்னு அவர் இன்னைக்கு கடவுள் கடவுள்னா சில அம்சங்கள் கொடுக்கப்பட்டுருச்சு அது ஒரு கல் என்று தெரிந்து கொண்டே அதுக்கு போய் மாலை போடப்படுது கல்லுக்கு உணராது கல் கேட்காது கல் எதையும் புரிந்து கொள்ள முடியாது என்று சொல்லிக் கொண்டே அதற்கு மாத்திரம் மாலை போடுவது அவர்களுக்கு வித்தியாசமாக தெரியவில்லை காரணம் அதை அவர் உயிரோடு இருக்கும்போது தடுக்க முடியவில்லை இது மனிதன் பெருமையை விரும்பக்கூடிய இயல்பு இயற்கையாக விடுகிறது அது மாதிரி அண்ணா அடங்கி இருக்கிற திசை நோக்கி வணங்கி விட்டு காரியத்தை துவக்குகிறேன் என்றும் சொல்கிறார்கள் எதைப்படி திசையை நோக்கி வணங்க முடியும் அப்ப வணங்கக்கூடிய தெய்வங்கள் மாறி இருக்கே தவிர வணக்க முறைகள் மாறி இருக்கே தவிர வேற ஒண்ணும் மாறி கிடையாது தெய்வம் மாறி போச்சு வணங்குகின்ற முறை மாறி போச்சு தேங்காய் பழம் கூடாது மாலை மலர் வலை மாத்திரம் கூடுமா அதை மாத்திரம் உணர்ந்து கொள்ளுமா இப்படி எல்லாம் விரும்புறது மனிதனுடைய இயல்பு இயல்பு இப்படி எல்லாம் விரும்புவோம் ஒரு மனுஷன் ஒரு சராசரி மனிதன்கிற லெவல்ல இருந்தா நான் விரும்பிடுவா இல்லை இவர் விரும்பிடுவாரு அல்லாவுடைய தூதருங்கிறது இது ஆதாரம் இந்த மாதிரி எல்லாம் பெருமை வரக்கூடிய பல சந்தர்ப்பங்கள்ல ஒரு குட்டு மண்டியில உட்கார் இந்த பேச்சு பேசக்கூடாது அல்லாஹ் மீதும் அல்லாஹ்வும் நீங்களும் நினச்ச மாதிரிதான் இது நடந்துச்சுன்னு ஒருத்தர் சொல்றாரு மாஷா அல்லாஹ் விஷயத்தை அல்லாஹ் நினைச்ச மாதிரியும் நீங்க நினைச்ச மாதிரி நடந்துச்சு இது அப்படின்னு நபிகள் நாயகம் தலல்லா வலசரத்தை பார்த்து சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்க அல்லா மாஷா அல்லாஹ் சொல்லு அல்லாஹ் நாடினபடி அப்படின்னு சொல்லி நான் நினச்சபடின்னு சொல்லாத அல்லாஹோட ஜாயின் டாக்குற விஷயத்துக்கு இடமே கொடுக்கல அல்லாஹுடைய தூதர் தூதர்னு சொல்றதை தான் விரும்புனாங்க கூட அவ்வளவு பெருமையா விரும்பல முஹம்மதன் முகம் அப்துடு முதல்ல அப்து அல்லாவுடைய அடிமை தான் அப்பாவுடைய ரசூல் முதல்ல ரசூனு கூட உரிமை கொண்டாடலங்க கடவுளின் பக்கம் எவ்வளவு முழுமையா மக்களை கொண்டு பாருங்க நபியை பத்தி பேசுன்னு நினைக்காதீங்க கடவுளுக்கு முகமதின் பேரை சொல்லி கூட ஒருத்தன் கடவுள் கொள்கையில ஏமாத்த முடியாது சொல்ல வர்றேன் இந்த கொள்கையை பிரச்சாரம் செஞ்சாரு செஞ்சுட்டு கூட அவருக்கு ஒரு சாராதிபுள் ஜபல் என்ற ஒரு நபித்தோழர் பல ஊர்களையும் சுற்றி பார்க்கிறார் பல அந்தந்த நாட்டு மன்னர்கள் எல்லாம் அந்த நாடுகள்ந்தாக்கு மரியாதை செய்யக்கூடிய காட்சியை பார்த்துவிட்டு நபிகள் நாயகம் செல்லல்லாவுடைய செல்லும் அவர் நேரத்திலே வந்து சொல்கிறார் அல்லாஹுடைய தூதரே பல நாடுகளுக்கு சென்றேன் எஸ்டு தூண்த்துகும் எஸ்டு தூண விமர்சு அவர்கள் எல்லாம் தங்களுடைய தலைவர்களுக்கு சரிதா சிரம்பணியக்கூடிய காட்சியை நான் பார்த்தேன் உங்களுக்கு நான் செய்யட்டுமா அவங்களுக்கு செய்யறதை விட உங்களுக்கு நான் சிறம்பணிவது தகுதி இல்லையா என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகன் செல்லார் என்ன சொன்னார்கள் இல்லை அனுமதி கிடையாது ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷன் சிறம்பணிவது என்பதற்கு இடமே கிடையாது எனக்கும் கூடாது பார்க்க முடியுமா சரித்திரத்தில் கடவுளை அப்படி பண்ணாங்க கடவுளுக்கு தான் சுயமரியாதையை முழுமையா மனுஷனுக்கு சுயமரியாதையை பகுத்தறிவை ஒருத்த தன்மானத்தை எந்த கட்டணம் மனுஷன் மனு என்ன தலைவனா இருந்தாலும் அவன் தலைவன ஆயிட்டதுனால மனுஷத்தன்மைக்கு அப்பாறுபட்டு போய் தாண்டு நினைக்கிற கட்டத்துல தான் மனுஷனுடைய சுயமரியாதை பறி போகுது அதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கலாம் நபிகள் நாயகம் சொல்லாவுளை செல்லும் அவர்கள் தன் பெயரை கூட இருக்கு பயன்படுத்தல இன்னும் சொல்ல ஒரு ஆளுக்காக இன்னொரு ஆள் எழுந்து நிற்பதையும் கூட தடுத்தார்கள் மரியாதைக்காக நபிகள் நாயகம் சன்னல்லாஹுளை செல்லும் அவர்கள் எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் எல்லாம் உட்கார்ந்து கொண்டிருப்போம் ஆனால் அவர்கள் வருகிறார்கள் என்பதற்காக நாங்கள் எழுந்து நிற்க மாட்டோம் ஏன் தெரியுமா அதை அவர்கள் வன்மையாக விருத்த காரணத்தினால் மரியாதைக்காக வேண்டி தான் வர்றோங்கிறதுக்காக வேண்டி எந்திரி நின்று பின்னாடியே சீரகோடிகளை கூட்டிக்கிட்டு போகணும் இந்த விளையாட்டுக்கு இடம் கொடுக்கல கணக்கு கூட அப்படி இருந்த மாதிரி ஏன் கடவுள் நாளை கடவுள் அம்சம் இருக்குன்னு சொல்லிடுவான் ஒவ்வொரு நபிமார்களுடைய பெயராலையும் இது உண்டானதுக்கு கடவுள் கொள்க குளி தோண்டி பொழிக்கப்பட்டதுக்கெல்லாம் காரணத்தை அறிந்திருந்த நபிகள் நாயகம் செல்லா கொலை செல்லும் அவர்கள் தனக்காக எழுந்து நிற்பதை தடுத்தார்கள் எங்களில் ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை சந்திக்கும் பொழுது என் ஹனீலவு அவருக்காக துணிந்து மரியாதை செய்யலாமா என்று ஒரு தோழர் கேட்கிறார் ஆனால் கூடாது புனிஞ்சு கூட மரியாதை செய்யக்கூடாது பால் வர்றாங்கிறதுக்காக வேண்டி அப்படி புனிஞ்சுக்கிட்டு போய் மரியாதை செய்யறாங்களா இல்லையா அதுக்கு கூட ஏன் சுயமரியாதை போல் கடவுளுக்கும் ஆத்திரம் போய் மனுஷன் மனுஷன் தான் அவன் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அவன் அவன் மலை ஜலத்தை சுமந்துக்கிட்டு இருக்கிறான் மல ஜலம் கழிக்கிறான் இவ்வளவு மோசமானவனா இருக்கும்போது நீ போய் அவனை மாதிரியே உள்ள ஒரு அவனு கடவுளுக்கு அடிமை நீனு கடவுளுக்கு அடிமை அவனு இறந்து போகக்கூடியவன் நீனு இறந்து போகக்கூடியவன் இந்த மாதிரி ஒரு ஆழ்த்த போய் உன்னுடைய தேவையை கேட்கலாமா அப்படிங்கறதுக்காகத்தான் இஸ்லாம் வந்து மனுஷனையும் கடவுளையும் தெளிவா வித்தியாசப்படுத்தி காட்டமாருக்கு மனுஷனை கடவுளையும் தெளிவா வித்தியாசப்படுத்துறதுக்கு உரைகள் எல்லாம் நபிகளை வச்சிருக்கு சாதாரண மனுஷன வச்சு காட்டினா மனுஷன் புரிஞ்சுக்க மாட்டான் உயர்வான அந்தஸ்து உள்ள ஒருத்தரை கொண்டாந்து வச்சு அவருக்கும் கடவுளுக்கு உள்ள வித்தியாசத்தை காட்டினா எனக்கும் கடவுளுக்கு வித்தியாசம் நல்லா தெரிஞ்சு போயிடும் அவரே கடவுளை இல்ல அந்த அந்த வசந்த சொல்றாரு மண் அராத ஐயோ பூமலகன்னா மக்காகும் யார் தனக்காக ஒருவன் எழுந்து நிற்க வேண்டும் என விரும்புகிறானோ அவன் தன்னுடைய தங்குமிடத்தை நரகமாக ஆக்கி கொள்ளட்டும் எனக்காக அவன் எந்திரிச்சு நிற்கணும் எனக்காக இவன் எந்திரிச்சு நிற்கணும் என்று யாராவது விரும்பினால் அவன் தங்குற தங்குறம் தான் ஏன் மனிதனோட சுயமரியாதையை பறிக்கிறான் உனக்கு என்னடா எழுந்து நிற்கிறது என்ன மாதிரி என்னை மாதிரி பத்து மாசம் பிறந்திருக்கிற என்னை மாதிரி எல்லா பலவீனும் உனக்கு இருக்குது உனக்கு நான் எழுந்து நிற்கணுமா அடக்கப்பட்ட மக்களுக்கு இவ்வளவு தன்மான உணர்வை அந்த காற்று அரபிகளுக்கு முத்தினார் அந்த காட்டு அகதிகளுக்கு தாழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட அந்த தாழ்த்தப்பட்ட மகா தாழ்த்தப்பட்ட பிலால் போன்றவர்களுக்கு இந்த தன்மான உணர்வை ஊட்டி உலகத்தை உயர்வான சமுதாயமாக்குறாங்க அந்த மனிதர்கள் சம சுயமரியாதை பெற்றதற்கு மூல காரணம் இஸ்லாம் அறிமுகப்படுத்தின கடவுள் கொள்கிறான் கடவுளுக்கு சரணாகதை சரணாகதி ஆகும் கடவுளுக்கு மாத்திரம் சார் அந்த ஒரு பையன் இருந்தா தாங்க மனித வாழ்க்கை மேம்பட முடியும் சுயமரியாதையை காப்பாற்றிக்கிற முடியும் இப்படி எல்லா விதமான ரூபங்களிலும் தனக்கு செய்யற வழிபாடுகளை சுத்தமா துடை தெரிஞ்சாங்க ஒரு சபையிலே நபிகள் நாயகம் சிலல்லாவுகளை அவர்கள் ஒரு திருமணத்திலே கலந்து கொள்கிறார்கள் அங்குள்ள சிறுமிகள் எல்லாம் நபிகள் நாயகத்தை வாழ்த்தி சில பாடல்களை படிக்கிறார்கள் அந்த பாடல்களிலே அந்த படிக்கும் பொழுது ஒரு சிறுமி சொல்கிறார் நபியும் வியாழமும் இதோ எங்களிடத்தில் ஒரு நதி இருக்கிறார் இவர் நாளை நடப்பதை எல்லாம் அறிந்து விடுவார் புகழ்றோங்கிற பேர்ல எங்களிடத்திலே ஒரு நதி இருக்கிறார் இவர் நாளை நடப்பதை எல்லாம் அறிந்து விடுவார் என்று சொன்ன பொழுது அவருடைய ரசித்து கேட்டுக் கொண்டிருந்தார்களா கேட்டு இருப்பான் பார்ப்போம் கடவுள்னு சொல்றான் மனசார இதய தெய்வம்னு சொல்றான் கண்டிக்க வசதி இல்லை இதய தெய்வம் தெய்வமா என்னை தெய்வம் சொல்லலாமான் கண்டித்த தலைவன் நீங்க பார்த்திருக்கிறீங்களா நபிகள் நாயகம் செல்லாலை செத்த கடவுள் கூட சொல்லலங்கபியும் யாழமும் நாளைக்கு உள்ளதை அறியக்கூடிய நபி இதோ இந்த இருக்கிறார் என்று பாடியும் பொழுது நபிகள் நாயகம் செல்லாறு சென்று சொன்னார்கள் தற்போது இப்படி சொல்லாதே இப்ப கூலி வில்ல சீத்த கூலின்னு இதற்கு முன்னால் நீ பாடிக்கொண்டிருந்த பாட்டை பாரு பாடு இப்படி கடவுள் அம்சம் உள்ளவனாக என்னை கற்பிக்க கூடிய நாளை நடப்பதை எல்லாம் அறியக்கூடியவனாக என்னை காட்டிவிடாதே அதை பாடாது என்று அந்த கட்டத்திலும் கூட நவிகள் நாயகம் செல்லாஹே செல்லும் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தை தடுத்து கடவுளுடைய ஒரு சின்ன அம்சத்தையும் தனக்கு பெற்றுக்கொண்டு மனிதர்களுடைய தன்னுடைய காலில் போட்டு விதிக்கவில்லை நான் இறை தூதரை பேசுவதாக நடுவரோ மரியாதைக்குரிய ஐயா அவர்களோ சொல்லக்கூடாது இறை தூதரை வைத்து கடவுள் தன்மையை வித்தியாசப்படுத்துவதற்கு சொல்கிறேன் நபிகள் நாயகத்தை சொல்வது இறை தன்மையை புரியவைப்பது